சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தோஷமும் சங்கடமும் கலந்த ஆண்டாக, இரண்டும் கலந்த ஆண்டாக இருக்கும். காரணம், உங்களுடைய ராசிக்கு இதுவரைக்கும் வக்ரத்தில் இருந்த சனி டிசம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சுபக்கிரகமான குரு அஞ்சாம் பார்வையாக பார்த்த குரு வக்ரமாய் இருக்கிறார். இயல்புக்கு மாறான பலனை செய்கிறார். டிசம்பர் முப்பத்தொன்று குருவும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுக்கும் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறதுக்கும் தலைகீழான பலன்கள் நடக்கும். சனி வக்ர நிவர்த்தியான இயல்பான பலன்களை செய்யும் எந்த கிரகமாக இருந்தாலும். ஒரு பாவ கிரகம் அதனுடைய காரகத்துவத்தை தான் கொடுக்கும். உங்கள் ராசிக்கு சனி என்ன? ஆறு ஏழு குடையவன். ஆறாம் இடம் என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கண்டம். அந்த ஆறாம் பாவகம் ஒரு சுபக்கிரக தொடர்புல இருந்ததுன்னா அரசாங்க உத்தியோகம், அடுத்தவர்களின் தனம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பாவகத்துக்கு ரெண்டு வழியாக நடக்கும். உங்கள் ராசிக்கு சுபக்கிரக சுபக்கிரக தொடர்பை பெறாத சனியின் பார்வை உங்களுக்கு உண்டு. அடுத்தது குருவினுடைய பார்வை இயல்புக்கு மாறான பார்வை தான். இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கோம் இப்படிலாம் நடக்குன்னு. ஆனால் இது வரைக்கும் அது நடக்கலை. இனிமே அதை நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்துடுச்சு. சிம்மராசிக்காரங்க பிறக்கக்கூடிய புத்தாண்டில் குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் உங்களை நீங்கள் நீங்கள் நினச்சது சாதிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்க, சிம்மராசியில் பிறந்தவங்க வந்து இந்த இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் இப்போ தான். புத்தாண்டில் குருவினுடைய இயல்பான பார்வை உங்கள் ராசியில் விழ விழறதுனால கிடைக்கக்கூடிய அனைத்தும் கிடைச்சிடும். முக்கிய பலனாக குடும்பத்தில் வாரிசை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி நாலு பிறந்தோடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கிடைச்சிரும். முதல் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நீங்கள் வந்து அனைத்தும் கிடைக்கக்கூடிய, பெறக்கூடிய, இழந்ததை பெறக்கூடிய எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அமைப்பும் அதுக்கு பின்வரும் குரு பயிற்சிக்கு பின்னாடி நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, சனியினுடைய வலுப்பெற்ற பார்வை ராசியில் விழுறது தான். எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை, குருவினுடைய பார்வை அங்கே இருக்காது. குரு பயிற்சிக்கு அப்புறம் அவர் ரிஷபத்துக்கு வந்துடுவார். அப்போது சனி நின்ற பாவகத்தையும் கெடுத்து பார்க்கும் பாவகங்களும் கெடும் என்பது விதி. சுபக்கிரக தொடர்பு டச் ஆகும்போது மட்டும்தான். ஒரு ஒரு வருஷம் ப ஒரு பதினோரு மாதம் இது ஒரு பதிமூணு மாதம் ஒரு பார்வை இருக்கிற கிரகம் குரு மட்டும்தான். உங்கள் ராசி குரு பார்த்த அஞ்சாம் பா அஞ்சாம் பார்வை குடும்பஸ்தானத்துக்கு போயிடும். உங்கள் ராசிக்கு சனியினுடைய பார்வை மட்டும்தான். சனியோட புதனோ சுக்கிரனோ பௌர்ணமி நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனோ இணையும் போது அந்த ரெண்டு நாள் மூணு நாள் கொஞ்சம் மாறுபாடான பலன்கள் குறையும். பௌர்ணமி சந்திரனாக இருந்தால், அதாவது வளர்வரி நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனாக இணையும் போது ஒரு ஆறு மணி நேரம், மேக்சிமம் ஒரு ரெண்டே கால் நாள் அந்த ராசியிலிருந்து கும்பத்தில் சனி கிராஸ் பண்ணும்போது நல்லா இருக்குமே தவிர ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே பார்க்கக்கூடிய பார்வை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனிக்கு கிடையாது. அதனால் என்ன நடக்கும், இந்த நாலஞ்சு மாதம் அனுபவிச்ச கிடைச்ச அத்தனைக்கும் மொத்தமாக பிரச்சனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். என்ன கொடுக்கும்? உங்கள் ராசிக்கு ஏழில் கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. குரு பயிற்சிக்கு பின்னாடியும் ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் சனி வக்ர நிலையில் தான் இருக்கும். பிரச்சனைகளை கொடுத்தாலும் பாதிப்புகள் இல்லாத அளவுக்கு இருக்கும். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்த மாதிரி வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு கடுமையான கெடுபலன்கள் நடக்கும். என்ன நடக்கும்? அதான் சொல்கிறோம், ஆறு ஏழு கூடையவன் உங்கள் ராசியை பார்க்குறார். உங்களுக்கு உங்களை கெடுப்பார், உங்கள் மனதை கெடுப்பார், உடம்புக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார், எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத நிலை. அதே மாதிரி உங்க கூட இணைய யாரெல்லாம் ஏமாத்துறாள், பிராடு பித்தலாட்டம், உங்களை எப்படிலாம் ஏமாத்தலாங்கிற அமைப்பில் மனசை சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடக்க கொடுக்கக்கூடிய சனி ஏழுலேருந்து பார்ப்பார். ஏழாம் பாவத்தில் நிற்கிறார், மனைவியை பாதிப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் மூன்றாம் பார்வையோ ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். குரு தான் வெளியே வந்துடுதே குரு பயிற்சிக்கு பின்னாடி, தந்தையை பாதிப்பார். நாலாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்ப்பார், தாயை பாதிப்பார். வீடு நில சம்பந்தப்பட்ட வில்லங்களை கொடுப்பார். இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். குருவின் பார்வை ஏழாம் பார்வை அங்கே இருக்கும் குரு பயிற்சிக்கு பின்னாடி. எட்டில் ராகு, வம்பு வழக்கு கெண்டா அசிங்கம் இதெல்லாம் சம்பந்தப்பட்ட வகையில் ஆயுள் பயம் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு அங்கே உட்காந்துருக்கிறார். ஏழில் சனி உட்காந்துருக்கிறார். சனி பார்க்கும் பாவகங்கள் மூன்று பாவங்கள், மொத்தம் நான்கு பாவகங்கள். ஏழாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம் நீங்கள் ராசியை பார்க்குது, நாலாம் பாவகம் தாயாரை குறிக்கக்கூடிய வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடத்த பார்க்கக்கூடிய இந்த நாலு பாவகங்கள். அதோடு சேர்த்தி ரெண்டு எட்டாம் பாவகத்தில் ராகு கேதுக்கள், இரண்டாம் பாவத்தில் கூட குருவின் பார்வை வந்தனால குடும்பம் தப்பிச்சிடும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. நீங்கள் பாதிக்கப்பட போகிறது எட்டாம் பாவத்தில் ராகு, ஏழில் சனி, பார்க்கும் பாவகம் ஒம்பது நாலு நீங்கள் ராசி.
இது அந்த ஆறாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்கள் வக்ர நிலையில் இருக்கும்போது அப்படி தேக்கமாக இருந்தாலும் பலன்கள் இருக்கும். ஒரு சுபக்கிரக சுபக்கிரக தொடர்பை பெறாத சனி பார்க்கும் பாவகம் நூறு சதவிகிதம் ஏழாம் பார்வை பார்க்கும்பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷம் அனுபவிக்கிறோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய உடல்நிலையை கடுமையாக பாதிக்கும். அப்போ வந்து அதாவது ஊரார் கண்பட்டு உடைந்ததாம் தேன்கூடு அப்படின்னு சொல்கிற போல் நம்ம நல்லா சந்தோஷமாக இருந்த காலங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டம் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சனியினுடைய பார்வையினால் உடல்நலம் பாதிக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு அடி எடுத்து வைக்கிறதுனாலும் ஆயிரம் தடவை யோசிக்கணும். தானத்தில் சிறந்தது நிதானம். நிதான போக்கை கடைபிடிக்கக்கூடிய அவசியம் உண்டு. கடைபிடிச்சி தான் ஆகணும். சனியினுடைய வலுப்பெற்ற பார்வை சூரியனுக்கு சனியை பிடிக்காது, சனிக்கு சூரியனை பிடிக்காது. கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. கிரக கிரக உறவுகள் கிரக உறவுகள் தான் மனித உறவுகளாக இருக்கும். ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி யந்திரங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது அதனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அந்த மனிதர்களிடம் வந்துவிடும். இதில் ஒரு கடுமையான கெடுபலனை சந்திக்க போகிறது சனி தசா புத்தி அந்தரம், ராகு தசா புத்தி அந்தரம். அந்த காலகட்டத்தில் ஆறாவது மாதத்துக்கு மேலே வரும் பொழுது கிட்டத்தட்ட அது நடப்பில் இருந்தாவே அதனுடைய எஃபெக்டுகள் ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ தெரியாது. மாதம் அதாவது இந்த வருஷம் பிறந்தோம்னா ஒரு நாலஞ்சு மாதம் குரு பேர் குருனுடைய பார்வையினால் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டே தெரியாது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் குருனுடைய பார்வை சுத்தமாக ராசி விட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து தெரியக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த ஒரு வருடங்கள் உங்கள் ராசிக்கு எந்த சுபகிரக தொடர்பும் வராது. வந்தால் குரு சுக்கிர புதன் தான். அது வரும்போது நட்சத்திர பாதத்துக்கு ஒரு நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ ஒரு மூணு நாள் நாலு நாள் டிஃப்ரெண்ட் வரும், ஒரு இது குறைஞ்ச மாதிரி. ஆனால் நமக்கு இருக்கிற கஷ்டத்தில் அது தெரியாது. பொதுவாக குருவினுடைய பார்வை அங்கே இல்லை. ஆறாவது அஞ்சாவது மாதத்துக்கு மேலே குரு பயிற்சிக்கு பின்னாடி அந்த பார்வை உங்கள் ராசிக்கு இல்லை. சனியினுடைய வலுப்பெற்ற பார்வை பார்க்கறனால உடல் நலத்தில் ரொம்ப கவனம் வேணும், அக்கறை வேணும். ஒரு எங்கே எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எங்கே கிளம்புறதா இருந்தாலும் ஒரு தரைக்கு நூறு தடவை யோசனை பண்ணிட்டு தான் ஒரு ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுக்கே பெரிய பிரச்சனை ஆயிரும். அந்த அளவுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு நம்மளை மனக்குழப்பத்தை உண்டாக்கிரும். ஏன்னா சனி இரண்டு வீடுகளில் மூல திரிகோண பலம் உள்ள வீடு கும்பம். கும்பத்திலிருந்து வலுப்பெற்ற சனி, சுபக்கிரக தொடர்பாக பெறாத சனி பார்க்கும் பாவகங்கள் கடுமையாக பாதிக்கும், உடல் நலம் பாதிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயார், பொதுவாக ஒரு கோச்சாரத்தில் அந்த பாவகத்தினுடைய உயிர் காரகத்துவத்தை தான் முதல்ல வந்து பாதிக்கும். அப்படி பார்த்திங்கன்னா மூணாம் பார்வையாக உங்களுடைய அப்பா ஸ்தானத்தை பார்க்கும், நாலாம் பார்வையாக அம்மா ஸ்தானத்தை பார்க்கும். அம்மா ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறனால ஐம்பது பர்சன்ட் விலகும். மெயின் எந்த எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாத பாவகம் சிம்ம ராசி தான். ஒரு வருஷத்துக்கு குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை தான் அங்கே ப தாண்டவம் ஆடும். அங்கே வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அங்கே குருவினுடைய தொடர்பே ஒரு வருஷத்துக்கு இல்லாத போயிடும். அதுக்கடுத்த குரு பெயர்ச்சிக்கு தான் அங்கே சனிக்கு வந்து பார்வை கிடைக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு போட்டு என்ன பண்ணணுமோ, உடம்பை என்ன பண்ணணுமோ பண்ணிடும். மனசங்கட்டம், மனசால பிரச்சனை, உடம்புக்கு பிரச்சனை, இதெல்லாம் சனி கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட ராகு வேறு எட்டில் நின்று, எட்டாம் இடத்து ராகு எட்டில் அந்த ஆயுள் பயம். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்புனீங்களோ அத்தனை பேர்த்தையும் நம்பக்கூடாது. குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி அதாவது நம்ம எதிர்வாளினத்தவர் அடுத்தவங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பக்கூடாது. ராகுக்கு எது ரெண்டு எட்டில் நிற்கிறனால யார் எதையும் நம்பக்கூடாது. நம்மளுடைய புத்தி சாதுரியத்தில் இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவு நாம் தான் எடுக்கணும். இங்கே போனால் இப்படி நடக்குமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த பிரெயின் வேலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு உருவாக்கிடும். அந்த அளவுக்கு ஒரு பயத்தை கொண்டாந்து விட்டுரும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தோஷமும் சங்கடமும் கலந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் முக்கியமாக அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி உஷாராயிரணும். நமக்கு பிரச்சனை வரப்போகுது, சனியினுடைய பார்வையினால் பிரச்சனை வரப்போகுது. வலுப்பெற்ற சனி பார்வை வந்து பார்க்கிற பாவங்கள் கெடும். இது எந்த அளவுக்கு கெடும் அப்படிங்கிறது பிறந்த ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் குறையும். ஒரு சுக்கிரனுடைய ஒரு டிகிரியில் ரெண்டு டிகிரியில் இருந்து குருவினுடைய பார்வையில் அந்த சனி ஒரு சுபநிலையில் இருந்தால் ஒரு ஐம்பது சதவீதம் குறையும். இருந்தாலும் உடல் நலம் பாதிக்கும். உடல் நலத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ராசியை பார்க்குது, ராசிங்கிறது உடல். அதே ஒரு சிம்ம லக்கணமாக பிறந்திருந்தா கூட அந்த போ எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தாங்களோ அவங்களுடைய ராசிக்கு அந்த சிம்மம் எத்தனை பாவமாக வருதோ அது வழியாக பாதிக்கும். ஆனால் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உடல்நலம் தான் பாதிக்கும். உடலால் பிரச்சனை இது சனியால் கன்ஃபார்ம் நடக்கும். நாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். ஒரு பிரச்சனைனா உடனடியாக சரி பண்ணுறதுக்கு என்ன வழி? பொறுமை, நிதானம், இதுதான் முக்கியம்.
குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி எந்த அளவுக்கு நாம் வந்து ஸ்பீடு, ஒரு புத்திசாலித்தனம், ஒரு போல் ஒரு சிம்ம ராசி சிம்மம் அப்படின்னாவே ஏதோ ஒரு அதிகார தோரணை இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பெலாம் அந்த காலகட்டத்தில் ஒரு குறைவுபடக்கூடிய அமைப்பை வந்து அந்த சனியினுடைய பார்வையை உருவாக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் அமைதியாக ஒரு நிதானம் ஒரு நிதான போக்கை கடைபிடிக்கணும். பொறுமை ரொம்ப அவசியம். ஆவேசப்படுறது, கோவப்படுறது இதெல்லாம் இருந்தால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. ஏழில் இருக்கும் சனியாலையும் எட்டில் இருக்கும் ராகுவாலையும் நடக்கக்கூடிய நிலை வந்து அந்த நேரத்தில் உருவா ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கி கொடுத்துரும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பாதி வ வருடத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு நிதான போக்கை கடைப்பிடிச்சி தான் ஆகணும். எதுலேயும் வந்து ஒரு தரைக்கு ஒரு பத்து தரை யோசனை பண்ணிட்டு தான் ஒரு செயலையே ஆரம்பிக்கணும். புதுசாக எதுவும் செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்காது. உருவாக்குற மாதிரி ஒரு சில தசாபுத்திகள் நடந்தாலும் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும்.